தமிழகத்தை உலுக்கிய TASMAC ஊழல், பிடியை இறுக்குகிற அமலாக்கத்துறை, விசாரணை வளையத்திற்குள் வந்திருக்கிறாரா உதயநிதி ஸ்டாலின் என்கிற கேள்வியோடு இந்த சிறப்பு விவாதம் தொடர்கிறது. ராதாகிருஷ்ணன், கேள்வியை முடிய முன் வச்சுட்டேன், தொடருங்க. அதிகாரிகள் யாருக்கு துணையாக இருக்கிறார்கள்?
முதல்ல சொல்லப்போனால் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த சர்ச் இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கலை. கடந்த மார்ச் மாதம் இதுக்கான ரைடு நடக்குது. பதிமூன்றாம் தேதி ஆறாம் தேதி ரைட் பண்ணுறாங்க. பதிமூணாம் தேதி ஒரு இரண்டு பக்க அளவில் அறிக்கை இடியே சப்மிட் பண்ணுறாங்க. அதில் நிறைய விவரங்களை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்ட உடனே தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு இந்த விசாரணையை தொடரக்கூடாது அப்படின்றதுக்காக நீதிமன்றம் போகிறாங்க.
இது மார்ச்சில் பண்ணது.
அதில் சொல்லப்படுறது என்ன, இந்த இடி விசாரணைக்கு வரும்போது TASMAC சம்மந்தப்பட்ட அலுவலகங்களில் இடங்களில் அந்த குடோன்களில் ஆய்வுகள் செய்யும்போது அரசு ஊழியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சில காரணங்கள் சொல்லி முறையீடு போகிறாங்க. இப்போ விசாரிச்சுட்டு அவங்க ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு விசாரிக்கிறதுல நீங்கள் ஏன் தடை கேட்குறீங்க, அதுக்கு வேணுன்றதை கேட்கணுன்ற மாதிரி தான் நம்ம செய்திகளை பார்த்தோம். அதுக்கு தடையும் கொடுக்கல, நீங்கள் விசாரணையை தொடருங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ விசாரணைக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு அரசு ஊழியர்கள் மீது உண்மையாகவே கவனம் கொண்டு இந்த மனு தாக்கல் பண்ணியிருக்குன்றது எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நகைப்புக்குரியதாக தான் இருந்தது. ஏற்கனவே பல்வேறு இடங்களில் அரசு ஊழியர்கள் உண்மையாகவே பணி செய்யக்கூடியவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒவ்வொரு துறையிலுமே தெரியும், TASMAC உட்பட. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா Pongal, new year, Christmas, even Deepavali எதுனாலும் அதிகப்படியான ப்ரெஷர் TASMAC ஊழியர்களுக்கு தான். அப்போ இந்த ஊழியர்கள் துன்புறுத்தப்படுறதெல்லாம் அப்போது முதலமைச்சருக்கோ தமிழ்நாடு அரசுக்கோ தெரியலையா?
டார்கெட்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த விசாரணைக்கு பிறகு இப்போ என்ன தெரிய வந்திருக்குன்னா, அதில் ரெண்டு மூன்று விஷயங்கள் முக்கியமாக குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த TASMAC ரைடில் ஒரு ரெண்டு பக்கம் அறிக்கையில் அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் மிஸ்மேட்ச் கேஒய்சி, நாம் ஏற்கனவே வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் TASMAC அந்த கேஸை டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுவாங்க. ஐம்பத்தி நான்கு குடோன்கள் இருக்குது தமிழ்நாட்டில். அதில் குடோன்லேருந்து அந்த TASMAC கடை கொண்டு போகக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனை வந்து பாக்ஸ் டெண்டராக போட்டாங்க. அதுவே ஆயிரம் கோடி ரூபா சுமாராக. அந்த ஆயிரம் கோடி ரூபா பாக்ஸ் டெண்டராக போட்டு நீங்கள் யாரை கேட்டு பாக்ஸ் டெண்டர் போடுங்க, அது இ டெண்டர் போடணும் அப்படின்னு வலியுறுத்தினது பிறகு அது இ டெண்டராக மாறினுச்சு. அதுலேயுமே சில பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம்.
யாரோ ஒருத்தருக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், ஏன்னா ஏன்னா அந்த ஆதாரங்களை நம்ம ஏற்கனவே வந்து இடிக்கு அனுப்பியிருந்தோம். அந்த பாக்ஸ் டெண்டர் உட்பட அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் டெண்டர் உட்பட விசாரணைக்கு இருக்குன்றதை பார்க்க முடியுது. அப்போ அந்த கேஒய்சி டெண்டர் கொடுக்கும்போது அதில் குறிப்பிட்டிருக்காங்க மிஸ்மேட்ச்டு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அண்ட் இறுதி செய்யும் போது அந்த டிடி பின் தேதியிட்டு அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் பின் தேதியிட்டு டிடி வாங்கியிருக்கிறதாவுமே அந்த இடி கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது மேனிப்புலேஷன் ஆஃப் டெண்டர் கண்டிஷன். இதெல்லாம் அந்த TASMAC-கை சர்ச் பண்ணும்போது அங்கே ஆதாரமாகவே எங்களுக்கு கிடச்சிருக்குன்னு இடியே சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் மூன்றாவதாக communication between the distillery company and higher TASMAC officials. இது மூன்றும் ஒரு பக்கம் தெளிவாக குறிப்பிட்டு பதிமூன்றாம் தேதி மார்ச்சில் வெளியிட்டிருந்தாங்க. அப்போவே இதில் இதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சிருக்கு. தமிழ்நாடு அரசும் சரி, சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாருக்குமே இதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சிருக்கு. இது வந்து ஆரம்ப கட்டம், இது ஒரு சீரியஸ் போல போக போகுது. இது இன்னைக்கு நாளைக்கு முடிய போகிறது கிடையாது. ஏன்னா ஆயிரம் கோடின்றது ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் சொல்லப்படுது. இன்னும் அதோட பல மடங்கு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு. ஏன் இது பல மடங்கு கூடுதலாக இருக்கும் அப்படின்னா அதுக்கான ரெண்டாவது பக்கத்தில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. Bottling companies played the critical role இந்த ஃப்ராட்லண்ட் ஸ்கீம். அதாவது ஒரு பாட்டில் கம்பெனி, அதில் ஒரு ரெண்டு மூணு பாட்டில் கம்பெனியுமே அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. Devi bottles, Crystal bottles and G L R holding, இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. வெல் ஆர்கிடெக்டு சிஸ்டமேட்டிக்காக நடந்திருக்கு. இப்போ ஒரு ஆயிரம் பாட்டில் வாங்கணும்னா டாஸ்மாக்குக்கு தெரியாமல் வாங்க முடியாது. ஆயிரம் பாட்டில் வாங்குறோன்னா ஆயிரத்துக்கு அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டப்படும், ஆயிரம் பாட்டில்களும் வெளியில் போகும். இந்த ஆயிரம் பாட்டில்களோட அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கரோட தான் வெளில போகும். இதில் ஆயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு ஆயிரம் மட்டும் ஹோ அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் கணக்கில் காமிச்சிட்டு ஆயிரத்தி ஐநூறு ஹோலோகிராம் ஸ்டிக்கரோட வெளில போகும். அந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கரிங் கவுண்டிங் ஆகணும். இங்கே கலால் பிரிவுமே ஒரு பிரிவு இருக்குது. இன்றைக்கி TASMAC கை ரைடு பண்ண இடி மீது நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு கூடுதல் தேவை என்ன அப்படின்னா, இடி கலால் வரியும் போய் ஆய்வு செய்யணும். அந்த வ வரித்துறையுமே இதில் போய் விசாரிக்கணும். அப்போ தான் இந்த பாட்டில் நெக் வந்து கண்டுபிடிக்கப்படும். உண்மையான ஆதாரங்கள் இன்னும் அங்கே நிறைய கிடைக்கும். ஏன்னா எவ்வளோ பாட்டில்ஸ் வாங்கியிருக்காங்க, ஏன்னா அவங்க குறிப்பிட்டிருக்கிறதே அந்த விஷயங்கள் தான்.
இப்போ இந்த முறைகேடுகளுக்கெல்லாம் இந்த அதிகாரிகள், விசாரணை வளையத்திற்குள் இருக்கிற அதிகாரிகள் துணை போயிருக்கிறார்கள். அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் துணை நிற்கிறோம்னு இப்போ சொல்கிறாங்களா?
கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவர் விசாரிச்சிருக்கிறாரு, இது ஒரு நாள் ரெண்டு நாளில் முடியல, தொடர்ந்து நடக்கிறத பார்க்குறோம். விசாரணையோட இறுதியில் தான் தெரியும். அது இடியே இவ்வளோ விவரங்கள் சொல்லும்போது அதுவும் சொல்லாமல் இருக்க போகிறதுல அது தொடர்ச்சியாக தான் துணை எம்டிஏவுமே இப்போ கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாகனுமே இப்போ ரெண்டு வருஷம் இருந்திருக்கிறார். விசாகனுக்கு முன்னால் இன்னொரு ஐஏஎஸ் இருந்தாங்க. சொல்லப்போனால் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அவங்களோட ஏன் இன்னும் விசாரணை வளையத்தை கொண்டு வரலன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இந்த பாட்டில்ஸ் கம்பெனி, அந்த வருவாய் கலால் வரிகள், அந்த துறைகளை போய் இன்னும் ஆவணங்கள் பார்த்தாங்களா இல்லையா, அதெல்லாம் வெளியில் வர வர தான் தெரியும். ஆனால் அவங்கள போய் பார்க்கும்போது இன்னும் பெரிய அளவிலான அதிகாரிகள் உள்ளார இருக்கிறது வாய்ப்பு அதிகமாக தெரியுது. ஏன்னா வரி வருவாய்த்துறையில் இன்னும் யாரையுமே போய் பார்க்கல, அந்த அதிகாரிகளை இன்னும் விசாரிச்சதா எதுவுமே வெளியிடலை. அது வெளியிட்டால் இன்னும் சில உயர் உயர்மட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் இங்கே சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அந்த பத்து ரூபா பாட்டில் ஒரு பக்கம் இருக்குது, அந்த பத்து ரூபா கூடுதலாக வாங்குறாங்க. அது இன்றைக்கி TASMAC கில் பார்த்தாலே தெரியுது. இப்போ ரைடு நடந்துக்கிட்டு தானே இருக்குது. ஆனால் இன்னமும் TASMAC வாங்குறதா நேற்று கூட வீடியோ வந்ததா பார்க்க முடியுதில்ல. அப்போது இந்த பத்து ரூபாய் ஒரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பாட்டில்களை பொய்யாக போகஸாக கணக்காமிச்சு வாங்கி ஏமாத்திருக்காங்கன்னு தெரியுது. இதில் பாதிக்கப்படக்கூடியது யாருன்னா உயர்மட்ட அளவில் இல்லை, அன்றாட வாசிகள் பெரும்பாலானவங்க காயப்பட்டு க அங்கே தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரும்போது என்ன சொன்னார்? வருடத்துக்கு ஐநூறு TASMAC-கை குறைப்போம்னாங்க. எத்தனை TASMAC-கை குறையிடுங்க வெளியிட சொல்லுங்க. இன்னைய வரைக்கும் ஆண்டறிக்கை ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு பிறகு இல்லை. TASMAC-ல சொல்லப்போனால் அரசு இணையதளத்தில் ஒரு
இல்லை, வந்தோன்னே ஒரு ஐநூறு குறைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த எஃப்எல் டூன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுக்குள்ளே கொடுத்துட்டதா சொல்கிறாங்க.
அந்த எண்ணிக்கை என்ன வெளில வரல. அது அது எந்தெந்த இடங்கள்ன்ற எந்தெந்த TASMAC-கை க்ளோஸ் பண்ணாங்கன்ற விவரங்கள் வெளியிடணும்ல. நம்ம ஆர்டிஐ போட்டோம். இப்போ ஏற்கனவே பதிமூணு நிறுவனங்கள் இங்கே ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, ஐந்து பீர் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. எந்தெந்த நிறுவனத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்கன்றா அலாட்மெண்ட் இருக்குல்ல, இதுக்கு ஒரு கமிட்டி இருக்குல்ல, விசாகனுக்கு மேலே அந்த கமிட்டியும் இருக்குல்ல, இந்த அந்த கமிட்டியில் இன்னும் மாட்டுமா இன்னும் சிக்குமா இல்லையான்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. யார் யாருக்கு எவ்வளோ அலாட்மெண்ட் பண்ணீங்க, ஏன் அந்த தகவலை வெளியிடுங்க. நம்ம ஆர்டிஐ போட்டதுக்கு ரகசியம், வியாபார ரகசியம். யாருக்கு வியாபார ரகசியம்? இந்த நாங்கள் என்ன கேட்டிருந்தோம்னா, இந்த அலாட்மெண்ட் நிறுவனங்களுக்கு இந்த வேறு வேறு ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிஏஜி அறிக்கையில் இங்கே சமமாக பிரிக்கப்படலை அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க குறிப்பிட்டு இதுக்கான ஆதாரங்கள் திரட்டுறதுக்கு போ பெரிய அளவில் அவங்களுமே போராடி இருக்கிறாங்க.
என்ன கேட்டிருந்தீங்க நீங்கள் ஆர்டிஐயில்?
அப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வெளியிடுங்கன்றோம். நாமளும் என்ன கேட்டோம், நீங்கள் எந்தெந்த நிறுவனத்துக்கு இந்த ஆண்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் டிஎம்கே அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு எந்தெந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ ஆர்டர் கொடுத்துருந்தீங்க அதை வெளியிடுங்க. ஆண்டறிக்கை வைக்கிறீங்க, சட்டமன்றத்தில் டேபிள் பண்ணுறீங்களா, அதில் வெளியிடுங்க. மக்கள் மன்றத்தை கூட வெளியிடுறதுக்கு துப்பு இல்லைன்னா
உங்களுக்கும் தகவல் பதில் கொடுக்கல, மக்கள் மன்றத்துலையும் அதை முன் வைக்கல.
அதான் வியாபார ரகசியம்ட்டாங்க. நமக்கு என்ன வியாபார ரகசியம்னா, இந்த அலாட்மெண்ட் கமிட்டி, விசாகன், அந்த டிஸ்டிலரி நிறுவனத்துக்கும் வியாபார ரகசியம் இருக்கா? அது இந்த இடி ரிப்போர்ட்ல சொல்றாங்க. இந்த பாட்டில் வாங்கின அமௌண்ட்டு திரும்ப ரீ ரொட்டே ரொட்டேட் பண்ணி கிக்பேக் கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க, பரிசாக கொடுக்கப்பட்டதை நாங்கள் பார்க்க முடிஞ்சிருக்கு. அப்போ அந்த உயர்மட்ட அதிகாரிகளுக்கு பரிசாகவோ பொருளாகவோ போயிருக்க வாய்ப்பு இருக்குன்றது அவங்களே சொல்கிறாங்க. அப்போ இந்த விசாகன் மட்டுமே முடிய போகிறது அல்ல, அது நல்லாவே தெளிவாக தெரியுது. ரெண்டாவது பக்கம் இது பொலிட்டிக்கலாக டிஎம்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அவங்க யாரை கேட்கணும்? நியாயம் நியாயமாக இருக்கிறோம், நீங்கள் வந்து எல்லா ஆவணங்களும் வெளியிடுங்க. இன்னைக்கு இவ்வளவு விவரங்கள் இருக்குது, மூணு வருஷம் விவரங்கள் இருக்குல்ல, வெளியிட சொல்லுங்க.
இவ்வளவு விசாரணை தொடர்ந்து கொண்டே இருக்குது, அடுத்தடுத்து சம்மன் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் இது எப்படியெல்லாம் போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நீண்டு கொண்டு இருக்கிற சூழல்லையும் இந்த நிமிடம் வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் இப்போது வரைக்கும் அந்த பத்து ரூபாங்கிற இது நிறுத்தவே இல்லையே.
நிறுத்தவே
என்ன காரணம்? என்ன அப்படி என்ன அதில் ஒரு துணிச்சல்? அந்த பணத்தை ஏன் அதை அந்த வசூலை நிறுத்த மாட்டேங்கிறாங்க?
ஏன் அப்படின்னா இன்னைக்கு தெளிவாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எப்படியும் நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்ற எண்ணத்தில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆதாரங்கள் என்றைக்குமே அழிக்கப்பட முடியாத ஒன்று. இப்போ விசாகன் அவர்களுக்கே ரெண்டு முறை நோட்டீஸ் கொடுத்து மூன்றாவது முறை தான் ரைடுக்கு போயிருக்கிறதா பார்க்குறோம். இதுக்கு முன்னால் ரெண்டு முறை அவர் அப்பியர் ஆக சொன்னாங்க, அவர் அப்பியர் ஆகலை, அதுக்கப்புறம் தான் போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்னென்னா மேலே இருக்கவங்க எப்படி நம்மளை காப்பாற்றிடுவாங்க, இல்லை நமக்கு யார் ஆர்டர் போட்டாங்களோ அவங்க காப்பாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறாங்களா? இன்னொன்று வெளி வெளிப்படையாக தான் தெரியுது. இந்த ஆயிரம் கோடி இந்த எவிடன்ஸை நான் சொல்லப்போனால் அந்த எஸ்என்ஜே கால்ஸ் அக்கார்டு அக்கார்டு யாரோடதுன்னு தெரியும். ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து எப்படி இருந்து இந்த இது வழியாக எப்படி மேலே வந்தாருன்றது நல்லாவே தெரியும். இது தெரியாமல்லாம் இல்லை. ஆனால் எங்கேயாவது யாரையாவது காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை நமக்கு தண்டனை கிடைக்காது, இல்லை ஏற்கனவே பல வழக்குகளில் எப்படி நீர்த்து போக வச்சாங்களோ அது மாதிரி நீர்த்து போக வச்சுக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறாங்களா? ஆனால் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் பண்ண ஊழல்களுக்கும் சொத்து குவிப்பு வழக்குகளுக்கெல்லாம் இப்போ எப்படி நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறுறாங்களோ அதே போல் இந்த ஆவணங்கள் என்னைக்கா இருந்தாலும் பேசும். நமக்கு என்னென்னா இப்போவே பாட்டில் நெக்காக இருக்கக்கூடிய மதுவிலக்கு வரித்துறையும் போய் பார்த்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேயும் போய், ஏன்னா அங்கே தான் க்ரக்ஸே நிற்குது. எவ்வளோ பாட்டில்கள் இங்கே வெளில போணுச்சு, எவ்வளோ பாட்டில்கள் உள்ளார இருந்ததுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இன்னும் அந்த துறையை தொடாமலே இருக்கிறாங்க இடி, ஏன்னு தான் தெரியல. அதை எடுத்தாங்கன்னா எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கொஞ்சம் தான் தெரிய வந்திருக்குன்னு நிறைய இருக்குது அப்படிங்கிறீங்க.
நிச்சயமாக டிப் ஆஃப் the iceberg. ஏன்னா இவங்க இந்த பாட்டில்ஸ் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் தௌசண்ட்ஸ் மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஆயிரம் பாட்டில்னு. அதே போல் இங்கே மார்க்கெட்டில் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு எக்ஸ் ஒய் இசட்னு மூணு பிராண்ட் இருக்குன்னா அவங்க ஒய் பிராண்டு இசட் பிராண்டு கேட்டால் கூட எக்ஸ் பிராண்டே கொடுங்க, அதுதான் இங்கே இருக்குது அப்படின்றாங்களாம். அப்போ ஒரு நிறுவனத்துக்கு மட்டுமே நீங்கள் சேல்ஸ் அதிகமாக காமிக்க முடியும். அப்போ அந்த நிறுவனத்துக்கான பாட்டில்களை வெளில கொண்டு வந்து கிக்பேக் வகையில் பரிசுகளை பொருள்களாக நீங்கள் மாற்றிருக்கீங்கன்னே சொல்லியிருக்கிறாங்க. இங்கே மணி லாண்டரிங்கே நடந்திருக்கு, உள்ளார ரொட்டேஷனே ஆயிருக்கு, வெளிப்படையாகவே பைசா வந்திருக்கு, அளவுக்கு அதிகமான பைசா வெளில வந்திருக்கு, மணிக்கவா பார்க்குறாங்க. TASMAC-கை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பணம் கொளிக்கக்கூடிய ஒரு எந்திரத்தனமாக பார்க்குறாங்க. இது மக்களுக்கு ஆபத்தை உண்டாக்குது, த தவறுகளை உண்டாக்கிட்டு இருக்கு, சமூக குற்றங்களை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு, ப கடைநிலையில் கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. எனக்கு உட்கார்ந்த இடத்துல எனக்கு எத்தனை கோடி கிடைக்கும்? உதாரணத்துக்கு ஆண்டுக்கு பத்துலேருந்து பதினாலாயிரம் கோடி ரூபா இந்த பாட்டில்களில் மட்டுமே நடந்திருக்கும். மூன்று ஆண்டுகளில் நாற்பது நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபா இழப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றாங்க. முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்த இப்போவும் மினிஸ்டரில் தான் இருக்கிறார். ஆனால் அவரே என்ன சொன்னார்? வெளிப்படையாக சொன்னார், TASMAC-கை எங்களால் என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ லீக்கேஜ் இருக்குது, அவ்வளோ லூப்போல்ஸ் இருக்குது, அதை எங்கேயாவது அக்கௌண்டபிலிட்டிக்குள்ளே கொண்டு வரணும்னு ஹோலோகிராம் ஸ்டிக்கர் கொண்டு வராங்க. ஒரு பில்லிங் சிஸ்டம் இல்லாமல் இருக்குமா? சட்டத்தில் எங்கேயாவது எம்ஆர்பிலாம் விற்க சொல்லியிருக்காங்களா? பில்லெல்லாம் விற்க சொல்லியிருக்காங்களா? இதை கூட செயல்படுத்த முடியாத ஒரு முதலமைச்சர், TASMAC-கில் ஒரு பில்லு கொடுத்து கூட விற்க முடியாத முதலமைச்சர் எதுக்கு இருக்கிறாரு? அந்த துறையை எதுக்கு வச்சிருக்காங்க? அமைச்சர் எதுக்கு வச்சிருக்கிறாங்க? முத்துசாமி இன்ன வரைக்கும் விசாரிக்கப்படலை. ஏறக்குறைய ரெண்டு வருஷம் அவர் கையில் இருந்திருக்கு. ஏன் அவரும் விசாரிக்கப்படலை? இந்நேரம் அவரு அவரும் சுமோட்டா ஒரு என்கொயரி போட்டிருக்கலாம்ல. ஒரு திராணி உள்ள அமைச்சராக இருந்தார்னா உண்மையாகவே மக்கள் மீது, தமிழ்நாட்டு மக்கள் மீது, கடைநிலை மக்கள் மீது அக்கறை கொண்ட முதலமைச்சராக இருந்தால் இந்த TASMAC மீது ஒரு சுமோட்டோ என்கொயரி கண்டக்ட் பண்ணிருக்கலாம். பத்து ரூபாய் நிறுத்துறதுக்கு வழி இல்லை, வக்கு இல்லாமல் நிற்கிறாரா? ஏன் இந்த மூணு வருஷ விவரங்களை வெளியிடுறதுக்கு திராணி இல்லையா? இந்த ஆவணங்கள்லாம் வெளியிட்டா தன்னோட இயலாமையெல்லாம் வெளில தெரிஞ்சிரும்னு நினைக்கிறாரா?
பேசலாம்
ஏன் இந்த ஆவணங்களை திரும்பவும் மறைக்கிறதுக்கே முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? ஒரு சாதாரண கேள்வி. அங்கேருந்து வந்த ஒரு இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர் அவர் யாரை சந்திச்சாங்கன்னு சொல்றதுக்கு கூட தயங்கி எங்கெங்கேயோ டைவர்ட் பண்ணி எங்கெங்கேயோ போணுச்சு, நமக்கு தெரியும்.
நிறைய.
அப்போது மக்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தகவலை கூட சொல்ல மறைக்கிறதுக்கு ஏன் ஒரு முதலமைச்சராக இருக்கணும்?
சரி, நிறைய மடை பேசலாம்.